எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையானது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் தரிசனம் பண்ண முடியுங்க. அது எப்படின்ற வழிமுறை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நீங்கள் பயன்படுத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான இலவச டோக்கன் தராங்கங்க. எஸ்எஸ்டி டோக்கன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இதை இது எங்கெல்லாம் தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலிபிரிமெட்டு பாதையில் இருக்கிற பூதேவி வளாகத்திலே தருவாங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற விஷ்ணு நிவாசம் அப்படின்ற இடத்துல தருவாங்கங்க. அப்புறம் பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீனிவாச காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற இந்த மூன்று இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதற்கான டிக்கெட் தருவாங்கங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரயில் நிலையம் பக்கத்தில் இருக்கிற விஷ்ணு நிவாசம்ங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வாங்கலாங்க. இதுக்கான டைமிங் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஓராண்டுக்கு முன்னாடி நான் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொடுத்தாங்கங்க, விடியற் காலையில். அதுபோல் இப்போ தருவாங்கன்னு நான் விடியற் காலையில் வெயிட் பண்ணேன். ஆனால் தரலைங்க. அதுக்கான டைமிங் வந்து மாற்றிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் மாற்றிட்டாங்க. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா நான்கு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டோக்கன் தராங்கங்க. இந்த எஸ்எஸ்டி டோக்கன் நீங்கள் வாங்கணுன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து கொண்டு வரணுங்க. உங்களுடைய ஆதார் கார்டை காமிச்சிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த டோக்கன் தந்துடுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் நாலு மணிக்கு நீங்கள் இந்த டோக்கன் அப்ளை பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி முடிஞ்சால் அன்றைக்கி நைட்டுக்குள்ளே, இல்லைன்னா மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான குறிப்பிட்ட டைமிங் கொடுப்பாங்கங்க. அதுக்குள்ளே நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி நாலு மணிக்கு உங்களுக்கு டோக்கன் பண்ணாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு தரிசனம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கே அந்த குடோனுக்குள்ளே போனாலே போதுங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே சாமி பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இந்த டோக்கனை பயன்படுத்தி நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பண்ணியிருக்கேங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் தரிசனம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆன்மீக கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.